அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் இரநூத்தி தொண்ணூற்றி நாலாவது நாளை எட்டியிருக்கிறது. அந்த நிகழ்வுகள் பற்றிய தகவல்கள் என்று சொல்லக்கூடிய அப்டேட்ஸ் நாம் வைகறை விஷன் வீடியோவில் இட சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பல முக்கிய தகவல்கள் அடங்கியிருக்கின்றன. அமெரிக்காவில் பேசுபொருளாக ஆகியிருக்கிற ஹமாஸ், நெதன்யாகு, ஹவுத்தீஸ் இதையெல்லாம் பற்றிய ஆய்வுகள் பல இடம்பெற்றிருக்கின்றன. அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லா அப்டேட்ஸும் அதில் அவைலபிளாக இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது நாளை தவிர அன்றைக்கு தான் அது எடுத்து விடப்பட்டது யூடியூப்பால். ஆகவே நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும் என கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இப்போ இதில் ஒலி பிரான்ஸில் ஒரு பிரான்ஸில் ஒலிம்பிக் நடைபெறுகிறது. ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுகின்றன. அது ஐ ஆகஸ்ட் ஐந்திலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறும் என்பது பேச்சு. நெதன்யாகு பிரான்ஸை வம்புக்கு இழுக்கணும்னு உங்கள் சைபர் அட்டாக் ஒரு முஜாஹிதுகள், அதாவது போராளிகள் குழுக்கள் சைபர் அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பிரான்ஸை கொஞ்சம் மிரட்டியிருக்கான். பிரான்ஸ் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்குன்னா, சைபர் அட்டாக்கு ஒலிம்பிக் தோறும் நடக்க தான் செய்யும், அதனால் அது ஒன்றும் பெரிய பயப்பட வேண்டிய விஷயம் அல்ல என்று அதை ஃபூ ஃபூன்னு தள்ளி விட்டாங்க. அடுத்தால France minister minister of sports ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. முஸ்லீம் பெண்கள் ஒலிம்பிக்ஸில் கலந்துக்கிட்டாங்க, அவங்க பிரெஞ்சு சிட்டிசன் தான், அவர்கள் ஹிஜாப் அணிந்து கொண்டு வரக்கூடாது. ஹிஜாப்னா உடனே வந்து நிகாபும் சேர்ந்தது இல்லை, தலையில் ஒரு ஸ்கார்ப்பை கட்டியிருப்பாங்க, அந்த ஸ்கார்ஃபு கூட அணியக்கூடாது என்று ஒரு அறிக்கை. அங்கே ஹிஜாபுக்கு எதிராக, புர்காவுக்கு எதிராக உங்களுக்கு ஒரு பெரிய தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. அது அந்த தடை சட்டம் எதை காட்டியது என்று சொன்னால், அவர்களுக்கு எந்த அளவுக்கு இஸ்லாத்தின் மீது ஒரு வெறுப்பு இருக்கிறது என்பதை காட்டியது. அந்த தடை சட்டத்தில் அவர்கள் ஒரு சகோதரி புர்கா போட்டுவிட்டு வந்தால் அவளுக்கு மட்டும் தண்டனை கிடையாது, அவ அவளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அவளுடைய தகப்பனார் அல்லது தகப்பனார் இல்லைன்னா இதர ஆண் ஆண்களில் ஒருவருக்கு இரநூறு ஃப்ராங்கு. அப்போ இவன் யூரோவில் இருந்தான், இரநூ ரெண்டாயிரம் ஃப்ராங்க் வந்து பனிஷ்மெண்ட். ஏன்னா அந்த மேல் ஆதிக்கத்தில், அதாவது ஆண்கள் ஆதிக்கம் பண்ணி தான் பெண்களை துணி அடைய புர்கா போட வைக்கிறாங்க, அதனால் பேரண்ட்ஸை தான் தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி அதிலும் குறிப்பாக தந்தையைத்தான் தண்டிக்க வேண்டும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் அந்த சகோதரிகள் அந்த சட்டத்தை பற்றி கவலைப்படாமல் கார் ஓட்டும்போது, குறிப்பாக கார் ஓட்டும்போது நிக்காப்பு கூடவே கூடாது, புர்காவும் கூடாதுன்னு சொன்னான். ஆனால் அவங்க புர்கா போட்டுக்கிட்டு தான் ஓட்டினாங்க.
அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, எவ்வளோ கே பேரை பிடிச்சி ஜெயிலில் போடுது, அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே விசாரிச்சுக்கிட்டு கேஸை போட்டுட்டு விட்டுறணும்னு ஒரு இதை சர்க்குலர் அனுப்புனான். அதுக்கு பிறகு காரில் இருந்து கூட அவங்கள இறக்கக்கூடாது, கார் நம்பர் பேர் அதை எடுத்துக்கிட்டு அவங்கள விட்டுக்கிட்டு அப்புறம் நெட்டில் தான் அவங்களுக்கு சார்ஜ் ஷீட் அனுப்பணும், ஃபைன் அனுப்பணும்னு சொன்னான். அதுக்கு பிறகு அவன் அங்கே ஒரு ரகசிய மார்க்கெட் வச்சுருந்தான். ரகசிய மார்க்கெட் என்னென்னா ஆல் உமன் மார்க்கெட் பிரான்ஸில். அதில் நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது நம்ம சவுதியில் உள்ள பெண்கள் தான். சவுதி தான், சவுதியில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள், ஹஜ்ஜாஜிகள் கட்டக்கூடிய பணம் எல்லாத்தையும் மொத்தமாக தானே அவனுக்கு போய் சேருது, ஒரே சென்டருக்கு போகுது. அது கூடான்னு குரல் கொடுத்தது இமாம் கொமேனி மட்டும்தான். அது இந்த ஹஜ்ஜில் உனக்கு வரக்கூடிய வருமானம் உனக்கு சொந்தமான இல்லை, அது மானிடரின் அபய பூமி, மனித இனத்தின் அப புகலிடம். ஆகவே அங்கே வரக்கூடிய வருமானம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களுக்கும் பங்கு வைத்து கொடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக பங்களாதேஷ் போன்ற நாடுகள், சோமாலியா போன்ற நாடுகள், சூடான் போன்ற நாடுகளில் பட்டினி கிடக்கக்கூடிய மக்களுக்கு அது போய் சேர வேண்டும் அவர் ஒரு அறிக்கை விட்டார். அப்போ இவங்க இந்த பணத்தை கொண்டு பிரான்ஸில் தான் கொ கொட்டுவாங்க. பிரான்ஸ் அல்லது ஐரோப்பிய நாடுகளில் எங்கேயாவது போய் தான் உல்லாசமாக இருக்க போவாங்க. ஆனாலும் அந்த ஆல் உமன் மார்க்கெட்டுக்கு பிரான்ஸில் சவுதியில இருந்து வரக்கூடிய பெண்கள் புர்கா போட்டுக்கிட்டு தான் போவாங்க. அங்கே புர்கா அலவுடான், ஏன்னா அவனுக்கு அங்கே வியாபாரம் நடக்கணும். ஃபாரினர்ஸுக்கு இல்லை, இது பிரான்ஸில் உள்ள பெண்களுக்கு தானே, அப்படி தப்பிச்சிட்டான். அப்போ அங்கே போன பிறகு ஆல் உமன் மார்க்கெட்டுக்கு போன பிறகு புர்கா இருக்கணும் போடணும்லாம் ஒன்றும் பெரிய நிர்பந்தம் உள்ளே இல்லை. ஆனால் போகிற முஸ்லீம் பெண்கள் போட்டுக்கிட்டு தான் போனாங்க. அப்போ அந்த விஷமத்தை எப்படி வேறறுத்தார்கள் என்று சொன்னால், அங்கே இருக்க முஸ்லீம் பெண்கள்லாம், பிரான்ஸில் இருக்கக்கூடிய முஸ்லீம் பெண்கள்லாம் அப்போ பிரான்ஸோடைய உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுத்தார்கள். ஏன்னா நாங்கள் விரும்புகிற ட்ரெஸ்ஸை போடுறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா? ஒரே கேள்வி. கோர்ட்டு சொல்லிச்சு, நீங்கள் விரும்புகிற ட்ரெஸ்ஸை நீங்கள் போடலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ நாங்கள் விரும்புகிறது புர்கா தான் சொல்லிச்சு, அப்போ போடுங்க. இப்போ தந்தைமார்களுக்கு போட்ட ஃபைனும் ஒன்றும் இல்லாமல் ஆச்சு. ஒரே தீர்ப்பில் எல்லாத்தையும் நாசம் பண்ணிக்கிட்டு அவங்க பயணம் செய்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பிரெஞ்சு பிரான்ஸில் நடக்கக்கூடிய ஒலிம்பிக்ஸு பிரெஞ்சு சிட்டிசனாக இருக்கக்கூடிய முஸ்லீம் பெண்கள் நிக்கா ஹிஜாப் அணிந்து கொண்டு வரக்கூடாது, அதாவது தலையை மறைத்து கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை போட்டான். சட்டத்தை போட்டால் அங்கே பயங்கரமான எதிர்ப்பு. அங்கே ரெண்டு விதமாக எதிர்ப்பு. ஒன்று, இஸ்ரேலை உள்ள விடாத, இஸ்ரேலு அவங்க வந்து ஒலிம்பிக்ஸில் கலந்துக்கிட்டதுக்கு அனுமதிக்கக்கூடாதுன்னு ஒலிம்பிக்கு இதில் இருந்து எல்லாருமே போராடுற போராடுகிறார்கள் ஒன்று. அதன் பலனாக இந்த துவக்கத்தில் ஒரு ஓட்டம் ஓடுவாங்க பாருங்க, அதில் இஸ்ரேலியர்கள் கலந்து கொள்ள விடப்படவில்லை, கூடாதுன்னு சொல்லிட்டான். நீங்கள் ஈவெண்ட்ல மட்டும் போட்டிகளில் மட்டும் கலந்து கொள்ளுங்கன்னு. ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டான்னா, அந்த மினிஸ்டர் ஆஃப் ஸ்போர்ட்ஸு என்ன சொல்லிட்டான், நீங்கள் வந்து உங்களுடைய ஹிஜாபை அணிந்து கொண்டு அந்த இனாகிரேஷனில் நடக்கக்கூடிய அந்த துவக்கத்தில் நடக்கக்கூடிய அந்த ஓட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது. முதல்ல ஸ்போர்ட்ஸ் ஒலிம்பிக்ஸில் எந்த பகுதியிலும் கலந்துக்கூடாதுன்னா, ரெண்டாவது முதல் நாளில் நீங்கள் கலந்துக்கக்கூடாது, கலந்து கொள்ளக்கூடாது என்று அறிக்கை விட்டிருக்கிறான். அதை கண்டிச்சிருக்கிறது யாருன்னா, அந்த United Nations High Commission for Human Rights, ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையம் வந்து பயங்கரமாக கண்டித்திருக்கிறது. இது உலகத்தில் இதர பகுதிகளுக்கு பயன்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை சொன்ன வழிகாட்டுதல் கொள்கை சட்டம் எல்லாத்துக்கும் எதிரானது என்று அறிக்கை விட்டிருக்கிறது. எந்த ஸ்போர்ட்ஸ்லையும் எந்த ட்ரெஸ்ஸையும் நீ திணிக்கக்கூடாது என்பது உலகத்தின் வழிகாட்டி என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தது அம்னஸ்டி இன்டர்நேஷனலும் ஹிஜாப் பேன் is discrimination, பிரான்ஸ் வந்து ஒரு விதமான இன வேறுபாடை காட்டுகிறது, அது முஸ்லிம் பெண்களுக்கு எதிராக இருக்கிறது, ஆகவே அது டிஸ்கிரிமினேஷன், அது பாரபட்சம் பார்ப்பது, அது டபுள் ஸ்டாண்டர்டு, இரட்டை நிலையை எடுப்பது, நிச்சயமாக இது சர்வதேச விதிகளுக்கு எதிரானது. இது சர்வதேச நாடுகளை எல்லாம் சேர்த்து ஒலிம்பிக்ஸை நடத்தும் போது பிரான்சினுடைய பாலிடிக்ஸை உள்ளே கொண்டு வரக்கூடாதுன்னு என்று நச்சென்று ஒரு அறிக்கை விட்டு விட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டிக்கு நீ ஒலிம்பிக் கமிட்டி தான் அதை நடத்துது ஒலிம்பிக்ஸை, அப்போ நீ வந்து கையாலாகாமல் இருக்கக்கூடாது. பிரான்ஸோடைய உள்நாட்டு சட்டங்கள் வெளி உலகத்திலிருந்து வரக்கூடியவர்களையும் உள்ளாலே வந்து கலந்து கொள்கின்ற ஸ்போர்ட்ஸ்மேன், அந்த விளையாட்டு வீராங்கனைகளை நீங்கள் தடுக்கக்கூடாது என்று கேட்டு அதையும் இடித்துரைத்திருக்கிறது. இப்போ என்னன்னா, இஸ்லாமாபோபியோ எல்லா இடமும் வளர்ந்துருக்குது. ஆனால் அந்த ஒலிம்பிக்ஸில் இவனுடைய இவன் ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டுங்கிறத மறந்துக்கிட்டு ஒலிம்பிக்ஸில் இவனுடைய தகுடு தத்தங்களை எல்லாம் காட்டுகிறான். ஆகவே அதுக்கு அது இப்போ புர்கா வந்து மீண்டும் ஒரு முறை மிகப்பெரிய அளவில் உலகத்தில் இஷ்யூ ஆகும் போல தெரியுது, அஞ்சிலிருந்து இருபத்தொன்று வரைக்கும். அதனால் புர்காவினுடைய தாரதமியங்களை மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அடுத்தது இந்த ஒலிம்பிக்ஸில் ரெஃப்யூஜிஸ் கலந்துக்கிட்டாங்க, அதாவது அகதிகள் கலந்துக்கிட்டாங்க, தங்களுடைய சொந்த நாடுகளில் இருந்து விரட்டப்பட்டவர்கள். எங்கே? பாலஸ்தீனு, ஈரானு, ஆப்கானிஸ்தான், எங்கெல்லாம் இந்த அமெரிக்கா, ஈராக்கு, சிரியா, எங்கெல்லாம் இந்த அமெரிக்கா படையெடுத்து குண்டுகளை வீசிக்கொண்டே இருந்தது. இருபத்தொன்பதாயிரம் அதிகப்படியான குண்டுகளை வீசினாரே ஒபாமா.
இதிலெல்லாம் இருந்த அகதிகளானவர்கள் இந்த அகதிகள்லாம் கூட்டு சேர்ந்து ஒரு ஃபெடரேஷன் ஆகி அவங்க இருபத்தி மூணு ஸ்போ விளையாட்டு வீரர்களை எங்கே அனுப்பியிருக்காங்க? ஒலிம்பிக்ஸ்க்கு அனுப்பியிருக்காங்க. அந்த இந்த உலக அகதிகள்லாம் ஒரு ஆர்கனைசேஷனை வச்சு அறிக்கை விட்டுருக்காங்க. முதல்ல ரெண்டு பேரும் மூணு பேர் தான் கலந்துக்கிட்டோம், இப்போ இருபத்தி மூணு பேர் நாங்கள் நிறம், நிலம், ஜாதி, மதம் எல்லாத்தையும் கடந்து கலந்துக்கிட்டோம். ஆகவே நாங்கள் அகதிகளாக இருந்தால் என்ன, நாங்களும் விளையாட முடியும் என்பதை காட்டுகிறார்கள். நாங்களும் விளையாட முடியும், வெல்ல முடியும் என்பதை காட்டுவோம், நாங்கள் ஒரு குடும்பம் என அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு உலக மக்களுடைய நெஞ்சை தொடுவதாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த அகதிகளெல்லாம் உலகமெங்கும் ரேஷனில் தான், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பல்வேறு ரிஃப்யூஜி ப்ரோக்ராம்லையும் கிடைக்கக்கூடிய உணவை உண்டு வாழ்பவர்கள். அவர்களும் ஒலிம்பிக்கில், இது ஒலிம்பிக்ஸுக்கு இந்த வருஷம் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மரியாதை என்று சொல்லலாம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.